வடகிழக்கு பருவமழையால் தமிழகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அதிலே மதுரையிலே ரோடையும் காணவில்லை, மதுரை மாநகராட்சி மேயரையும் காணவில்லை, மதுரை மாநகராட்சி மண்டல தலைவர்களையும் காணவில்லை என்று மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தேடுகிற மக்களுக்கு தீர்ப்பளிப்பதற்காக ஏழாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மதுரைக்கு வருகிறார்கள். மதுரை மாநகராட்சி மேயரையும் மதுரையின் சாலைகளையும் தேடிக்கொண்டிருக்கிற மக்களுக்கு தீர்ப்பு சொல்வாரா மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்? மதுரை நகரிலே பெரும்பாலான ரோடுகள் சிதைந்து சின்ன பின்னமாகி இந்த வடகிழக்கு பருவமழையிலே சாலைகள் எல்லாம் காணவில்லை என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சிறிய மழை பெய்தாலும் இடுப்பு ஒடியும் வகையிலே வாகன ஓட்டிகள் உயிரை கையிலே பிடித்து சாகச பயணம் மேற்கொள்ள வேண்டிய அவல நிலையிலே தான் இந்த மதுரை மாநகர் இருக்கிறது. ஒரு புறத்திலே வடகிழக்கு பருவமழை, இன்னொரு புறத்திலே வாக்காளர் சிறப்பு திருத்தம். இதையும் தாண்டி மதுரையிலே விளம்பர விழாவை நடத்துவதற்கு ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்தையும் மாண்புமிகு மாவட்ட அமைச்சர் அவர்கள் வழிநடத்தி வருகின்றார்கள். அவருக்கு மனம் இருந்தால், நேரம் இருந்தால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே கவனத்திலே மாநகருடைய சாலைகள் எங்கே போனது என்று கண்டுபிடித்து தருவாரா?